ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சீனுவும் மாயாவும் வந்து ஜோடியாக வந்து கிளம்புறாங்க பார்ட்டிக்கு. அப்போன்னு பார்த்து, டேய் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போவியா? இது வரைக்கும் பார்ட்டினா என்னன்னே உனக்கு தெரியாதுல்ல. என்கிட்ட அப்பையிலேருந்து கேட்டிருக்கல பார்ட்டிக்கு போகலாம் பார்ட்டிக்கு போகலான்னு. முத முதல்ல நம்ம ரெண்டு பேரும் போகிறோம். கலர் காம்பினேஷன்லேருந்து எல்லாரும் வந்து பார்ப்பாங்கடா. இங்கே இருக்கிறவங்க எப்படின்னு தெரில, நம்ம வந்து கரெக்டாக வந்து போகணும், இந்த ட்ரெஸ் தான் நீ போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாயா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ நானும் எதுக்கு ஒன்றா ஒத்துமையாக வந்து போனோம், சொன்னால் உனக்கு புரியாது, இந்த விஷயத்த கூட எனக்காக வந்து செய்ய மாட்டியா? சரி எனக்காக செய்ய வேணாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து இப்படி தான் போகணும், இதுதான் சரியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஓகேங்கிறாங்க நம்ம சீனுவும். அப்படியே வந்து கோட் சூட்டு பிங்க் கலரில் வந்து உள்ளுக்குள்ளே ஷர்ட் மேலே வந்து கருப்பு கலர் வந்து கோட் போட்டுட்டு அப்படியே மாசாக வராங்க. நம்ம மாயா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிங்க் கலர் வந்து மெரூன் கலரும் கலந்து வந்து ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே வந்து மாசா கீழே இறங்கி வராங்க. அப்போன்னு பார்த்து, என்னது ரெண்டு பேரும் சூப்பராக வந்து இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒரே கலர் காம்பினேஷனில் வந்து ட்ரெஸ் போட்டிருக்கீங்களே, பார்ட்டிக்கு போகும்போது பெரியம்மா இப்படி தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது மாயாவை பார்த்து செம்மையாக வந்து பொறாமப்படுறாங்க பத்மாவும் பார்வதியும். என்ன இவ இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா சரி வராதே, இவ சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது, எதனால ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு வேறு ஏதோ இருக்கும், ரெண்டு பேரில் ஒருத்தரோட சம்மதம் இல்லாமல் இது மாதிரிலாம் அமையவே அமையாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க பார்வதி. எப்படிம்மா யார் கலர் காம்பினேஷனை வந்து சூஸ் பண்ணது அப்படின்னு சொன்னோன்னே, சீனு தான், நம்ம ரெண்டு பேரும் இதே மாதிரி தான் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு போகணுன்னு சீனு தான் எனக்காக வந்து எடுத்து கொடுத்தான், கடையிலேருந்து நேற்று வரப்பே வந்து இந்த கலர் ட்ரெஸ் தான் போட்டுட்டு போகணுன்னு முடிவு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெகுராம்லேருந்து எல்லாரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேராவது ஒத்துமையாக இருந்தால் அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. தனா வந்து பேசுகிறாங்க, இன்றைக்கி எல்லாரும் வந்து உங்கள் மேலே தான் கண்ணு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, தனா நீ சொன்னது தான் எனக்கே ஞாபகம் வருதுன்னு ஜானகி அம்மா பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கண்ணு வைக்க போகிறது வந்து உறுதி தான், அதனால் இப்பயே திஷ்டி சுற்றி போட்டுருவோன்னு சொல்லிட்டு திஷ்டியை சுற்றி போடுறாங்க. சொடக்கு வந்து டப்பு டப்புன்னு வந்து விழுவுது அந்த இடத்துல. ஏகப்பட்ட கண் திருஷ்டியாக இருக்கும் போல இருக்கே, யாரோ ஒருத்தவங்க பார்க்காதவங்க பார்த்துருக்காங்க, அதனால தான் ரொம்ப பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி மணி வந்து மாஸ் பண்ணுறாப்புல. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க பத்மாவும் பார்வதியும். பார்த்தீங்களா அண்ணனுக்கு கொழுப்பு, வேறு என்ன பண்ணுறது, அவங்க தான் எப்போதும் வந்து மாயா டீமாச்சே, அவங்க எப்போதும் நம்மள தான் இன்டெரக்டாக வந்து பேசுவாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப, அத்தை நீங்கள் சீனுக்காவெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்காதிங்க, நாங்கள் வந்து வரத்துக்கு ரொம்ப லேட் நைட்டாக ஆகும், அதனால நீங்கள் மட்டும் சாப்பிட்டு தூங்குங்க, இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துட்டு வருவோம், எப்படி ஒத்துமையாக வந்து போகிறோமோ அதே மாதிரி தான் ஒத்துமையாக வந்து வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, கேட்குறதுக்கே கண்குள்ளா காட்சியாக இருக்கே மாயா அப்படின்னு சொல்லி மை எடுத்து அப்படியே வந்து முடிக்கு பின்னாடி வந்து வச்சு விட்றாங்க. திருஷ்டியெல்லாம் உன் மேலே தான் படப்போகுது, பார்த்து வாங்க, உங்களை சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சந்தோஷமாக சொல்லிவிட்டு சீனும் மாயாவும் வந்து போகிறாங்க. இதை வந்து பார்வதியும் பத்மாவும் கேட்குறாங்க. அவ்வளோதான், சீனுவோட நடவடிக்கையே மாறிடும் பார்ட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அங்கே என்னென்னலாம் வந்து விளையாட போகிறாங்களோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சீனுவையும் மாயாவையும் தனியாக விட்டா மாயாவுக்கு வந்து 10 நிமிஷம் போதும் சீனு மனசை வந்து மாற்ற, நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி பத்மா வந்து பேசுகிறாங்க. இதை வந்து தனா வந்து கேட்டுறாங்க போல். என்னது இவங்க ரெண்டு பேருக்கு இதே வேலையாக தான் இருக்காங்களா, அப்போனா அக்காவோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு வீட்டில் இருந்துக்கிட்டு இவங்களே வந்து சதித்திட்டம் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம தானா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்மளும் பார்ட்டிக்கு போகிறோம்னு சொல்லி பேசுகிறாங்க பத்மாவும் பார்வதியும். என்ன சொல்கிறீங்க, நம்மளும் பார்ட்டிக்கு வந்து போகிறோமா, எப்படியா நீ போக முடியும், அதெல்லாம் இல்லை மாறு வேஷத்தில் போகலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, அங்கே போய் இது மாதிரி ட்ராமா பண்ண போகிறீங்களா, அப்போனா நானும் கதிரும் அங்கே தான் போக போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தானா. அதே மாதிரி பார்ட்டி ஹாலில் வந்து வந்துடுறாங்க சீனுவும் நம்ம மாயாவும். எல்லாரும் வந்து சூப்பராக வந்து நீங்கள் ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, கலர் காம்பினேஷனே வந்து டாப் நாச்சாக இருக்கேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க அந்த இடத்துல. இப்போ புரியுதா சீனு, நான் ஏன் இந்த கலர் காம்பினேஷனை வந்து சூஸ் பண்ணேன்னு? பார்ட்டிக்கு போனால் இப்படி தான் போகணும். மாயா யாருப்பா, பெரிய வீட்டு பொண்ணு, அவளுக்கு தெரியாத விஷயமா, நீ வந்து நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்ட, உங்கள் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. அத்தை சொன்ன மாதிரி வந்து கந்திஷ்டி ஆகிடும் போல இருக்கேன்னு சொல்லி சீனு வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன அத்தை சொன்னது தானே யோசிச்சேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ரெண்டு பேரும் வந்து ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ தொழிலதிபரை சின்ன வயசுலேருந்தே வந்து மிகப்பெரிய சாதனை பண்ண எல்லாரையும் வந்து இப்போ என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோன்னு சொல்லி 2-3 பேர் வந்து வராங்க. வந்தோன்னே அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து அவார்டெலாம் கொடுக்குறாங்க. சீனுவும் வந்து ஒரு அவார்டு வந்து வாங்க போகிறாங்க. இவ்வளோ சின்ன வயசுலேயே வந்து அவர் கோடிக்கணக்கில் வந்து வருமானத்தை வந்து ஈட்டுக்கிட்டே இருக்காப்புல. இதே மாதிரி போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து பெரிய லெவலுக்கு அவர் வந்துடுவார், ஏகப்பட்ட பிரான்ச்லாம் வந்து ஓப்பன் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி சீனுவை வந்து மேடைக்கு வந்து கூப்பிட்றாங்க. இந்தாங்க இந்த அவார்டை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சீனுக்கு வந்து கையில் வந்து அவார்டு வந்து கொடுத்தோன்னே, நீங்கள் 2-3 வார்த்தை வந்து பேசலாமே அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மைக்கை பிடிச்சி அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோடய வளர்ச்சிக்கான காரணம் வந்து அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல நம்ம அவார்டு கொடுத்தவங்க வந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க. என்ன மேன் இப்படி பேசிகிட்டு இருக்க, இங்கிலீஷில் பேசுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தானே எங்கள் எல்லாருக்கும் வந்து புரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சீனு வந்து பேச தடுமாற்றம் வந்து பண்ணுறாங்க. சீனு வந்து மேடைக்கு வந்து போகும்போதே மாயா நீ இங்கேயே இரு, அங்கெல்லாம் வந்துடவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்து சீனுவால் பேச முடியலன்னு சொன்னோன்னே என்ன இவன் இப்படி தடுமாறுறான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மாயா வந்து ஸ்டேஜுக்கு வந்து அப்படியே அசத்துறாங்க. சீனு வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக ஆகியிருக்கணும், இப்போ தான் சரியான நேரம் கிடச்சிருக்கு. அந்த நேரம் கிடச்சோன்னா அவர் வந்து சூப்பராக வந்து வந்துட்டாப்புல. இனிமேட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட்டரில் ரொம்ப வந்து ஆர்வம் காட்ட போகிறாங்க. ஒட்டுமொத்த துணியை வந்து வாங்கி எல்லாருக்கும் வந்து புது வகையான டிசைனை வந்து இவரே க்ரியேட் பண்ண போகிறாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, இது எல்லாம் சீனுவோட ஐடியா தான் அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து என்னமோ ஏதோ நினச்சாங்க. ஆனால் மாயா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கா, நம்ம கௌரவத்தையே வந்து காப்பாற்றிட்டான்னு சீனுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து சந்தோஷம் தாங்கலை. நம்ம மாயா நம்மளை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டான்னு நினைக்கும் போது கரெக்டாக வந்து மேடையில் இருக்கிற 2-3 பேர் வந்து பேசுகிறாங்க.
சீனுக்கு சின்னதாக ஒரு அசிங்கம் வருதுன்னு தெரிஞ்சோடனே வந்து நீ வந்துட்டியம்மா, சூப்பர்மா, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடச்சதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும் சீனுலாம். அதாவது விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை வந்து நல்லா இனிமையாக சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து எப்போதும் இனிமையாக சந்தோஷமாக இருக்க போகுது. இதை பார்த்தாலே எங்களுக்கே தெரியுதுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து வெகுவாக வந்து பாராட்டி சீனுலேருந்து எல்லாரையும் வந்து கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இப்படி தான் இருக்கணும், பிஸ்னஸில் மட்டும் இவர் அச்சீவ்மெண்ட் பண்ணல, வாழ்க்கையிலையும் இவர் மிகப்பெரிய சாதனை வந்து பண்ண போகிறாரு. அதுக்கு பின்னாடி இருந்து மாயா தான் உறுதுணையாக இருக்க போகிறாங்க பிஸ்னஸ்லேயும் சீனுவோட வாழ்க்கையிலையும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களை போல தான் நம்ம எல்லாருமே இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசினோன்னே போய் உட்காருங்க, அடுத்தவங்களை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அந்த அடுத்த ஜோடியெல்லாம் வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி வந்து விட்டு கொடுத்து பேசுகிறாங்க. எல்லாம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சீனு வந்து பேசுகிறாங்க, பரவாயில்ல எனக்காக நீ வரமாட்டேன்னு நினச்சேன், ஆனால் நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உனக்காக நான் வந்து நிற்காம வேறு யாரா வந்து நிற்பா, உன்னோட ஒய்ஃப்னா நான் தானடா, உனக்கு சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன், என்னை மீறி உன்னை யாரும் அசிங்கப்படுத்த முடியாது அப்படின்னு சந்தோஷமாக பேசுகிறப்ப சீனு வந்து மாயாவை பற்றி கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க.